அரியலூரில் வன்னியர் சொந்தங்கள் சார்பில் அன்னதானம். மறைந்த வன்னியர் சங்க மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான காடுவெட்டி குருவின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. அதனையொட்டி அரியலூர் அண்ணா சிலை அருகில் உள்ள செட்டியரி கரையில் அமைந்துள்ள விநாயகர் ஆலயம் முன்பாக அலங்கரித்து வைக்கப்பட்டு வைத்திருந்த ஜே குரு படத்திற்கு முன்பாக கல்லூரி மாணவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தியும் தன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதனைப் போன்றே பொதுமக்களும் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புடன் கூடிய அன்னதானம் வழங்கப்பட்டது.